வணக்கம். ஏன், எதற்கு, எப்படி என்கின்ற தலைப்பில் இன்றைக்கு தங்கம் விலை கடந்த 2 நாட்களாக மிக வேகமாக குறைகிறது. இதற்கு காரணம் என்ன? மேலும் குறையுமா என்கின்ற ஒரு ஆய்வறிக்கையை இதில் சமர்ப்பிக்கிறேன். அதாவது தங்கம் விலை மட்டும் இல்லை, வெள்ளியும் பார்த்தீங்கன்னா கிலோ 4 லட்ச ரூபாய்க்கு போயிடுச்சு. இப்போ கடகடன்னு குறையுது. ஏன்? இன்னைக்கு தங்கம் விலை எவ்வளவு? 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 16,000 நெருங்கினது ஒரு கிராம். இன்றைக்கு 13,950, கிட்டத்தட்ட 2,000 ரூபாய் கிட்ட குறைஞ்சிருச்சு. இன்றைக்கு ஒரு நாள் மட்டுமே கிராமுக்கு 950 ரூபா குறைஞ்சிருக்கு கிராமுக்கு. வெள்ளியை பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா போனது இன்னைக்கு 20,000 ரூபா குறைஞ்சி இன்னைக்கு 3 லட்ச ரூபாய்க்கு வந்துருச்சு. கிராம் 300 ரூபா வெள்ளி ஒரு கிராம், அதுவே 20 ரூபா குறைஞ்சிருக்கு. 3 லட்ச ரூபாயில் 20,000 குறைஞ்சிருக்கு கிலோவுக்கு. இது என்ன காரணம்? ஏற்கனவே ஏன் கூடியது அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். ஏன் கூடியது? ஒரு நிலையற்ற தன்மை. அமெரிக்க ஜனாதிபதி மரியாதைக்குரிய ட்ரம்ப் என்ன செய்கிறாரு? தினம் எதையாவது வாய்க்கு வந்து அறிவிப்பாக அறிவிக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, வெனிசுலா போர், அடுத்தது கிரீன்லாந்தை மீட்பது, கிரீன்லாந்தை தன்வசப்படுத்துவது, அப்புறம் ஈரான் மேலே போர் தொடுப்பேன் தொடுப்பேன்னு மிரட்டியது, இதெல்லாம் உலக நாடுகள்லாம் பார்த்து நம்ம ஏற்கனவே சொன்னது தான். அமெரிக்க அதிபரை என்ன செஞ்சிட்டாங்க, இவர் லாய்க்கு ஓட்டுற மாதிரி ஒன்னோட கொண்டு பேசிகிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லி உலக நாடுகள் இல்லை, அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகளே அவரை என்ன சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குன்னு சொல்லி அவரை ஒரு மதிக்காத அளவிற்கு போயிட்டாங்க. இவரை வந்து நம்பி புரோஜனம் இல்லை, அமெரிக்காவோட டாலரை நாம் வச்சுருந்தோம்னா பயன் இல்லை, இனிமே அமெரிக்காவை நம்பி புரோஜனம் இல்லைன்னு சொல்லி என்ன செஞ்சாங்க எல்லாரும், அமெரிக்க டாலரெல்லாம் தங்கமாக மாற்றினாங்க. இப்படி தினம் ஒரு அறிவிப்பு, 500% வரிங்க வேண்டியது, 100% வரிங்க வேண்டியது, திடீர்னு போய் நேராக பேசும்போது தலைகீழாக மாற வேண்டியது.
போர் தொடுக்க போனப்போ கடுமையான போர்க்கப்பெல்லாம் குவிக்கப்பட்டதெல்லாம் செயற்கைக்கோள் வரைபடங்கள்லாம் காட்டியிருக்கு. கடந்த ஜனவரி மாதத்தில் கடுமையான ஒரு போர் பதட்ட நிலையில் இருந்ததெல்லாம் உண்மைதான். போர் தொடுக்க வேண்டிய நிலையில் போய் அரபு நாடுகளின் கூட்டமைப்பு ஒன்றிணைந்து கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் போயிட்டு அப்படிங்கிறாங்க. சீனா ரஷ்யாவோட அழுத்தம் காரணமாக போய்விட்டதுன்னாங்க. கிரீன்லாந்தை மீட்க போனது ஐரோப்பிய யூனியனோட அழுத்தம் காரணமாக போயிட்டாங்க. இப்போ வாய் மூடி இருக்கிறார், கொஞ்சம் ரொம்ப அளவு பிரச்சனை இல்லாமல் இருக்குது. இப்போ ட்ரம்ப்கிட்ட கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்குது. இதனால் என்ன ஆகுதுன்னா மீண்டும் ஒரு பழைய நிலைக்கு திரும்புவது போன்ற சூழல் தென்படுது. இப்போ ஏற்கனவே என்ன செஞ்சாங்க, கையில் வச்சிருந்த அமெரிக்க கரன்சியெல்லாம், அமெரிக்க டாலர், அதாவது அந்நிய செலாவணியெல்லாம் அந்தந்த நாட்டில் பணமாக வச்சு இல்லாமல் எல்லாம் தங்கமாக மாற்றினாங்க. தங்கமாக மாற்றும் போது என்ன ஆகும், தேவை அதிகமாகும் போது தங்க விலை கூடுது மார்க்கெட்டில். இப்போ என்னாச்சுன்னா ரெண்டு காரணம் குறைவதற்கு, ரெண்டு காரணங்கள். காரணம் ஒன்று, தங்கம் விலை கடுமையாக உயர்ந்தோடனே கையில் வச்சிருந்த தங்கத்தை எல்லாம் கொண்டு போய் விற்க தொடங்கினாங்க. ஒரு காரணம். காரணம் ஒன்று. இது மட்டும்தான் காரணம் இல்லை, அவ்வளோ தங்கம் கையில் வச்சு இல்லை, நாடுகள் எல்லாமே தங்கத்தை சேமித்து தான் வச்சிருக்காங்க இன்னைக்கு வரைக்கும் டன்னு கணக்கில் ஒவ்வொரு நாடும். அவருடைய அவர்கள் நம்மளுக்கு எப்படி இந்தியாவுக்கு ரிசர்வ் பேங்க் இருக்கோ அவர்களுக்கு அவர்களுக்கு பேங்க் இருக்குது, ரிசர்வ் பேங்க் மாதிரி. அதாவது ரூபாய் நோட்டுகளை அச்சிட்டு அதை அந்த நாட்டோட பொருளாதாரத்தை நிர்வகிப்பது எல்லாமே. அதுக்கு வந்து நம்ம இதில் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, அமெரிக்காவுக்கு ஃபெடரல் பேங்க் புரியும் உங்களுக்கெல்லாம். இப்போ என்னாச்சுன்னா கடந்த 2-3 நாளாக ட்ரம்ப் அவர்கள் அமைதியானோடனே ஓரளவிற்கு ஏதோ அமைதியாகிறது, போர் பதட்டம் குறைகிறது, கிரீன்லாந்து மீட்பது குறைகிறது அப்படின்னு இருந்துட்டு இருக்கும் பொழுது திடீர்னு ட்ரம்ப் என்ன செய்றாருன்னா, ஒரு மதிப்புமிக்க மிக ஒரு புத்திசாலியான ஒரு நம்பிக்கைக்குரிய உலக நாடுகள் நம்பக்கூடிய ஒரு நபரை, அந்த நபர் யாருன்னா கெவின் வார்ஷ். கெவின் வார்ஷ் யார் அவர்னா, நமக்கு இந்தியாவுக்கு எப்படி ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்கோ அதே போல அமெரிக்காவுக்கு ஃபெடரல் பேங்க், ஒவ்வொரு நோட்டிலையும் ஃபெடரல் பேங்க் ஆஃப் யூஎஸ்ஏன்னு இருக்கும். அது ஃபெடரல் பேங்க் அப்படிங்கிற வாசகம் ஒவ்வொரு நோட்லையும் இருக்கும். ஃபெடரல் பேங்கோடது. நம்மளது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்னு இருக்கும் எல்லா நோட்லையும். அமெரிக்கன் நோட்டு ஃபெடரல் பேங்க். இந்த ஃபெடரல் பேங்க் தலைவர், புதிய தலைவராக கெவின் வார்ஷை நியமிக்க போகிறேன் அப்படின்னு அறிவிப்பை வெளியிட்டார். கெவின் வார்ஷ், ட்ரம்ப் மேல கூட நம்பிக்கை இல்லை, கெவின் வார்ஷ் மேல உலக நாடுகள் நம்பிக்கை வச்சிருக்காங்க. கெவின் வார்ஷை மீது உள்ள நம்பிக்கை வைத்து அமெரிக்காவில் முதலீடு இறங்கிட்டாங்க. இப்போ அமெரிக்க பங்கு சந்தை விலை உயருது. இப்போ அமெரிக்காவோட பங்கு சந்தை விலை உயர்ந்ததுனால என்ன ஆகுதுன்னா, தங்கம் வாங்க போனவங்கெல்லாம் அமெரிக்கா பங்கை வாங்க போயிட்டாங்க. கெவின் வார்ஸ் மேல உள்ள நம்பிக்கை ஒரே ஒரு ஆள் பாருங்க. ஏற்கனவே தங்கம் உயர்வதற்கு காரணம் ட்ரம்ப். அதே ட்ரம்ப் கெவின் வார்ஸை ஃபெடரல் பேங்க், அதாவது ரிசர்வ் பேங்க் மாதிரி உள்ள அமெரிக்காவுக்குள்ள ரிசர்வ் பேங்க், அமெரிக்காவுக்குள்ள நோட்டு, அதாவது ரூபாய் நோட்டெல்லாம் அச்சடிக்கக்கூடிய பேங்க் ஃபெடரல் பேங்க், அதோட தலைவராக கெவின் வார்ஸ் அவர்களை நியமிப்பதாக அறிவிச்சோன்னே திடீர்னு பங்கு சந்தை, அமெரிக்க பங்கு சந்தை உயர்கிறது. தங்கம் வாங்க போனவங்களாம் அமெரிக்க பங்கு சந்தையை வாங்க போயிட்டாங்க. இப்போ இன்னும் நியமிக்கவே இல்லை. அதனால இப்போ என்ன ஆகுதுன்னா, திடீர்னு தங்கம் விலை குறையுது. சரி, தொடர்ந்து குறையுமா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. சொல்ல முடியாது. ட்ரம்ப்பை பற்றி உங்களுக்கு தெரியும். ஜனாதிபதியாக ட்ரம்ப் இருக்கிற வரைக்கும் என்ன வேணாலும் நடக்கும். இன்றைக்கு ஈரானில் ஒரு ஈரானோட அதிபர் இன்றைக்கு அவங்களுடைய மக்கள்கிட்ட ஒரு சந்திப்பு, ஒரு கூட்டம் நடந்தது. அதில் பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா கிட்ட நாங்கள் போருக்கு போக மாட்டோம், அமெரிக்கா எங்களை சீண்டினால் அமெரிக்கா தாங்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கை வெளியிட்டிருக்காங்க. இன்னைக்கு ஈரான். சீனா என்ன சொல்லியிருக்குன்னா, என்ன செஞ்சிருக்காங்கன்னா, இன்னைக்கு அமெரிக்காவோட விமானங்கள்லாம் எங்கெங்க ஈரான் மேலே தாக்குதலுக்காக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குங்கிறத ரகசிய செயற்கைக்கோள் மூலமாக புகைப்படம் எடுத்து வெளியிட்டுட்டாங்க. ஆஹா, நம்முடைய நடவடிக்கையெல்லாம் சீனா உற்று நோக்கி கொண்டிருக்கிறது, ஆகவே நம்முடைய நடவடிக்கையெல்லாம் ரகசியங்கள்லாம் வெளியாகி கொண்டிருக்கிறது, ஆகவே நாம் போர் தொடுக்கப் போவது தெரிந்துவிட்டது, ஆகவே தொடுத்தால் தாக்குதல் இருக்கும், எதிர்த்தாக்குதல் இருக்கும்னு சொல்லியும் கொஞ்சம் பின்வாங்கி இருப்பதாக தெரிகிறது. இவையெல்லாம் நிறைய காரணங்கள் இருக்குது. எல்லாமே தங்கம் விலையை, தங்கத்தை விற்பதன் காரணமாக கொஞ்சம் வெளிநாட்டு டாலரை மாற்றினது நின்றது. அமெரிக்க பங்கு சந்தையில் வெளிநாடுகளை கொஞ்சம் முதலீடு பண்ணியது. அவர்களுக்கு வேண்டிய நாடு, எல்லா நாடும் நம்பாது, அவர்கள் மீது நம்பிக்கை கொண்ட ஒரு நாடு சில நாடுகள். ட்ரம்ப்பை கொஞ்சம் கொஞ்சம் நம்புகிற நாடு, கொஞ்சம் கொஞ்சம். சில பேர் எல்லாரும் எதிரியாகவும் இருக்க மாட்டாங்க, அப்பப்போ எதிரியாக இருப்பாங்க, திடீர்னு குழம்பி போயிருப்பாங்க, திடீர்னு குழப்பம் கலையும். இப்படி குழம்பி கலைந்து குழம்பி கலைந்திருக்கக்கூடிய நாடுகள்லாம் இப்போ மீண்டும் அமெரிக்க பங்கு வாங்க போனதுனாலையும் கொஞ்சம் தங்கம் விலை குறைகிறது. ஆனால் இது தொடர்ந்து குறையுமான்னா நம்ப முடியாது, முடியவே முடியாது. இதுவரைக்கும் தங்கம் குறைந்து மீண்டும் பழைய நிலையை அடைந்த வரலாறு இல்லை. ஆனால் இப்போ கடந்த சில நாட்களாக ஏறியது வேணால் அந்த அளவுக்கு மீண்டும் வந்தாலும் மீண்டும் ஏறதான் செய்யும். அதாவது கடந்த சில நாட்களாக ஏறியது வேணால் கொஞ்சம் இறங்கலாம், ஆனால் மீண்டும் ஏறுமுகத்துக்கு தான் போகும். தங்கத்தில் ட்ரம்ப் மீண்டும் ஒரு அறிக்கை வெளியிட்டாங்கன்னா நிச்சயமாக ஒரு நிலை இருக்காது.
உங்களுக்கு ஒன்றே ஒன்று புரியும், யார் குணத்தையும் மாற்ற முடியாது. எப்படியும் அது அந்த குணம் எவ்வளவுதான் கட்டி போட்டாலும் மனசுக்குள்ளர தானாக மீண்டும் அது எழும். ஆகையின் காரணமாக மீண்டும் சில நடவடிக்கைகள் காரணமாக மீண்டும் உயரலாம். அதனால் ஒன்றும் இல்லை. எல்லா உலகத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரம் எல்லாமே அமெரிக்க டாலரை வச்சு தான் இருக்குது, அமெரிக்கா வச்சு தான் இருக்குது எல்லாமே. அப்படி கடைசியாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு நாடாக இருந்தாலும் உலகத்தில் கடைசியாக கண்டுபிடிக்கப்பட்ட உலகமெல்லாம் அவர்கள் வளரச் செய்வதும் வளர்த்து விட்டார்கள். அங்கே இருக்கக்கூடிய பொருளாதாரம், அங்கே இருக்கக்கூடிய கனிமங்கள் எல்லாமே வளரச் செய்தது, வளங்கள் எல்லாம் அவர்களை விரைவாக வளரச் செய்தது அப்படி தான் சொல்லணும். அது இப்போது மேலும் அவர்களுக்கு ஆதரவாகத்தான் எல்லாமே இருக்குது. அதனால் தங்கம் விலை நாளையும் குறையலாம் அல்லது குறைந்து மீண்டும் ஏறலாம். ஆனால் மிக மோசமாக குறைந்து போய்விடாது. கடந்த சில நாட்களாக இறங்கியது வேணால் அந்த அளவுக்கு போனாலும் போகலாம், ஆனால் போக வாய்ப்பில்லை. மீண்டும் ஏறும், கண்டிப்பாக ஏறும். இது யார் கையில் இருக்குன்னா மரியாதைக்குரிய ட்ரம்ப் அவர்கள் கையில் தான் இருக்குது, அவர்களுடைய நடவடிக்கை காரணமாக. ஆனால் இப்போ வரைக்கும் ஃபெடரல் பேங்கோட புதிய தலைவர் கெவின் வார்ஸ் நம்பிக்கை, அவரோட நியமன நம்பிக்கையின் காரணமாக இப்போது தங்கம் விலை மீண்டும் குறைய தொடங்கியிருக்கு. அமெரிக்க பங்கு சந்தை, டாலர் இதெல்லாமே கொஞ்சம் ஏறி இருக்கிறதுனால. ஆகவே இது தொடருமா என்பது கொஞ்சம் சந்தேகம்தான். ஆனால் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.